இறைவன் ஆசீர்வாதத்துடன் pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் வருங்கால சாத்தூர் சட்டமன்றத்தினுடைய அலுவலகமாக திறக்கப்பட்டதற்கு இந்த பணியை மேம்பட செய்த viruthunagar மாவட்டத்தினுடைய தோழர்கள் அத்தனை பேருக்கும் எனது நன்றியை முதலில் காணிக்கையாக செலுத்துகிறேன். அதாவது இந்த நேரத்திலே சாத்தூர் சட்டமன்றம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய சட்டமன்றம் இருந்த பொழுது முத்துராமலிங்க தேவர் மறைந்த பிறகும் சரி, முத்துராமலிங்க தேவர், கல்வி தந்தை மூக்கையா தேவர், சசிவர்ண தேவர், மரியாதைக்குரிய AR பெருமாள் தேவர் ஆகியோர் அந்த சட்டமன்றத்திலே முத்துராமலிங்க தேவரின் புகழை காத்தது போல முத்துராமலிங்க தேவரின் மூக்கையா தேவரும் AR பெருமாள் தேவரின் மொத்த குரலாக எனது தோழர் esakki raja அங்கே உரையாற்றுவார் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் ஆசீர்வாதத்துடன் நான் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். தென்பாண்டி மண்டலத்தின் முடிசூடா மன்னராக, நடமாடும் முருக கடவுளாக, வேதாந்த சித்தாந்த நாதாந்த யோகியாக, புத்தனாக, தமிழ் பாடும் சித்தனாக, கோடான கோடி இதயங்களின் இதய தெய்வமாக நமது இதயத்தில் குடிகொண்டிருக்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய ஆசீர்வாதத்துடன் esakki raja thevar ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்றம் செல்வது உறுதி, உறுதி, உறுதி என்று சொல்லி அதற்கான பணிகளை அதற்கான பணிகளை இந்த பகுதியில் இருக்கும் தோழர்கள் அனைவரும் யூனியன் ரீதியாக, இது ரெண்டு வெம்பக்கோட்டை யூனியன் அன்று சாத்தூர் யூனியன் வரும், ரெண்டு யூனியன் வரும். ரெண்டு யூனியன்லையும் குறைந்தபட்சம் ஒவ்வொரு யூனியனுக்கும் ஒரு நூறு கிராமத்துக்கு மேலே இருக்கும். அதில் நம்மளுடைய தோழர்கள் மட்டும் இல்லாமல் அண்ணன் சொல்வதை போல அனைத்து ஜாதிக்கும் அனைத்து ஜாதியும் அரவணைத்து போறத அண்ணன் இருப்பதனாலே அனைவரும் நமக்கு ஓட்டளிப்பார்கள். இதில் மாற்று கருத்து இல்லை. அண்ணன் சொல்வதை போல திமுக இருந்தாலும் சரி, அண்ணா திமுகவா இருந்தாலும் சரி, தேவரையும் தேவரது கொள்கையும் புகழ்கின்ற வரை நாங்கள் புகழ் பாடுவோம், அதில் மாற்று கருத்து இல்லை. எங்கள் புகழுக்கு இலக்கு ஒன்று வந்தால் உங்களுக்கு இழப்பு என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நம்ம இளைஞர்கள் அண்ணன் சொல்வது போல பணி நிறையா இருக்கிறது, நாட்கள் கிடையாது. நம்ம அரசியல் கட்சி திராவிட அரசியல் கட்சி கிடையாது. முத்துராமலிங்க தேவர் கொள்கை மட்டும் பிடித்த கட்சி இது. உழைப்பு ஒன்றுதான் நமக்கு வெற்றியை தேடி தரும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு அனைத்து தோழர்களும் அண்ணன் சொல்வதை போல பணிகளை செய்யுங்கள். கூட்டணி வேலையை அண்ணனுடைய அண்ணனுடைய அறிவுறுத்தல் பிரகாரம் அதை இரண்டாவது பார்த்துக் கொள்கிறோம். அதற்கான வேலையை இந்த அடியில் இருந்து தேவரது ஆசியோடும் என் தோழருக்காண்டியும் பண்ணி கொடுப்பேன் என்று இந்த நேரத்திலே என்னுடைய மனச்சாட்சி பூர்வமாக சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே சாத்தூர் சட்டமன்றத்திலே தோழர் எசக்கி ராஜாவின் குரல் ஒலிக்க வேண்டும்.
முத்துராமலிங்க தேவரின் குரலாக ஒலிக்க வேண்டும். மூக்கையா தேவரின் குரலாக ஒலிக்க வேண்டும். ஏ ஆர் பெருமாள் தேவர் குரலாக ஒலிக்க வேண்டும். ஒட்டுமொத்த குரலாக தோழர் எசக்கி ராஜா அங்கே வெற்றி பெற வேண்டும், குரல் ஒலிப்ப வேண்டும் என்று இந்த நேரத்திலே மாலை நேரத்திலே எனக்கு வாய்ப்பளித்து எனக்கு சிறப்பு அழைப்பாளராக அழைத்த PMT மக்கள் இயக்கத்துக்கும் அதனுடைய தோழர் என்னுடைய அண்ணன் எசக்கி ராஜா அவருக்கும் இந்த நேரத்திலே நன்றியும் சொல்லி பாராட்டுகளையும் சொல்லி நிறைவு பெறுகிறேன்.
எல்லாரும் ஈரோடு சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் அந்த ரிசல்ட்டை நீங்க பார்த்திருப்பீங்க. நாம அன்னைக்கு ஒரு சாபம் விட்டுருந்தோம். யாருக்கு? நமது வரலாற்றை, இறை நம்பிக்கை உள்ள இந்த தேவர் சமுதாயத்தை, இந்த சேமத்தோட வரலாற்றை அழிக்க நினைச்ச நாம் தமிழர் சீமான் நாசமா போவான்னு சொல்லி சொன்னோம். இன்னைக்கு நாசமா போயிட்டானா? இன்னைக்கு அவன் கட்சி குளோஸ் ஆயிட்டா? எந்த கட்சியும் போட்டியிடாமலே டெபாசிட் வாங்கியிருக்காங்கன்னா அப்ப இனிமேல் தமிழ்நாட்டுல எந்த இடத்துலயும் வாங்க மாட்டான். அதைத்தான் நான் அன்னைக்கே சொன்னேன். இந்த சமூகத்தை அழிக்க நினைக்காத, இந்த சமூகத்தோட வரலாற்றை அழிக்க நினைக்காத, நீ அழிஞ்சு போயிருன்னு சொன்னேன். அவன் கேட்க மாட்டேன்னு சொல்லி என் வரலாறு தப்பு தப்பா பேசினான். போன வாரத்துக்கு முந்தின வாரமும் பேசினான். அதெல்லாம் பேசிட்டு எங்க ஐயா முத்துராமலிங்கத்தை பத்தி போய் பெருமையா பேசுவான். அந்த நேரத்துல நாங்க வந்து கேனைய இனிமேல் நீ பேசுறதை நாங்க கேட்கறதுக்கு ஈரோடு சட்டமன்ற தொகுதி மக்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி, ஒட்டுமொத்த முக்கள் சார்பா நன்றி தெரிவிச்சுக்கிட்டோம். அவன் அந்த இடத்துல நீங்க மண்ணை காம செஞ்சதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிட்டோம் இந்த நேரத்துல. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் நாம் தமிழர் கட்சி செல்லா காசாக இந்த முக்குலத்தோர் நாங்க ஆக்குவோம், மாற்று கருத்து இல்லை.